சசிகலா அவர்கள் என்னை வேறு என்ன குறை கூறுவது என்று தெரியாமல் இன்று பேரவையை நான் துவக்கிய முதல் நாளாக தேவையற்ற வதந்திகளை கிளப்பிக்கொண்டு பழிகளை ஏற்படுத்தி கொண்டு சொந்த குடும்பமான என் மீது இத்தகைய பழியை ஜெயா டிவி நிறுவனம் இன்று வெளியிட்டதை நான் மிகவும் வருத்தத்துடன் கண்டிக்கிறேன். இவ்வளவு காலமாக ஏதேதோ கூறி வந்தார்கள். போயஸ் தோட்ட இல்லத்தை நான் அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் நான் அலைந்து கொண்டிருக்கிறேன் என்றார்கள். முதலில் இவர்கள் என்ன செய்தார்கள், என்ன சிகிச்சை அளித்தார்கள், எதற்காக இதெல்லாம் நடந்தது என்பதையே இன்னும் விளக்கவில்லை. ஆர்கே நகரில் நான் போட்டியிடுவேன் என்ற செய்தியை தெரிந்தவுடன் உறுதிபட நான் அதை தெரிவித்த நாள் முதல் பல்வேறு தொல்லைகளை எனக்கு மறைமுகமாக அளித்து வருகிறார்கள். என் இல்லத்திலே என்னால் இருக்க முடியவில்லை. கூலிப்படையினரை ஏவி விடுகிறார்கள். இவர்களெல்லாம் யாரென்றே எங்களுக்கு தெரியவில்லை. யாரை கேட்டாலும் இவர்கள் பெயரை தான் குறிப்பிடுகிறார்கள் மறைமுகமாக. நான் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பதற்காக பல சதிகளை தீட்டி வருகின்றனர். இதையெல்லாம் பற்றாதென்று சொந்த அண்ணனின் மகளான என் மீது எனது அத்தை என்னை பெயரிட்டு ஒரு குழந்தையைப் போல் பராமரித்து வந்திருக்கிறார். எனக்கும் அவருக்கும் ஒரு தாய்க்கும் மகளுக்கும் உண்டான நெருக்கமும் பாசமும் பந்தமும் உள்ளது. இவர் யார் அதை குறை கூறுவதற்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இதெல்லாம் பற்றாதென்று அரசியல் சாயமும் பூச முயற்சிக்கின்றனர். இவர்களுக்கு நல்ல பதிலை தமிழக மக்கள் விரைவில் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் தான் நான் இங்கு வந்தேன். இவர்களை பற்றிய பல உண்மைகள் வெளிவரும் என்ற உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது எப்படிங்க மேடம்?
இந்த அச்சுறுத்தல்கள் தொடர்பாக ஏன் மேடம் இன்னும் புகார் எதுவும் கொடுக்கல?
அதாவது சசிகலா
நேரடியாக எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை. மறைமுகமாக பல தொல்லைகளை அளித்து வருகின்றனர்.
உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டி ஏதேனும் மனு செய்ய இருக்கிறீங்களா? மாநில அரசையோ அல்லது மத்திய அரசையோ உங்களுக்கு இந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கிறது, கூலிப்படையை
எனக்கு பாதுகாப்பை குறித்து எந்த பயமும் அச்சமும் இல்லை. ஆனால் இவர்களை மக்கள் நிச்சயமாக கேள்வி கேட்க வேண்டும்.
சார் எல்லோ சார் கொஞ்சம் லெஃப்ட் வாங்க சார்.
நேற்றைய ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் டிடிவி தினகரன் அவர்கள் சசிகலா தான் முதலமைச்சர் பதவிக்கு உரியவர் என்று அந்த பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். இவரை எவ்வாறு தமிழக மக்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வார்கள்? நீங்கள் முதலில் தேர்தலில் போட்டியிட்டு அந்த இடத்தில் வந்தால் அப்பொழுதாவது அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
திடீரென்று அத்தையை மருத்துவமனையில் சேர்த்த நாள் முதல் என்னிடம் கடுமையான பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக பலர் மூலமாக அவர்கள் செய்து வருகின்றனர். என்னை மருத்துவமனையின் அருகிலேயே வரவிடாமல் தடுத்து, இறுதி சடங்கில் கூட பங்கேற்க விடாமல் எவ்வளவு தொல்லைகள் அளிக்க முடியுமோ அவ்வளவு தொல்லைகள் அளித்து வந்தார்கள். நான் எதை பற்றியும் இத்தனை காலம் பேசாமல் இருந்ததற்கு ஒரே காரணம்தான், அதை அவர்கள் மீது நான் வைத்திருக்கும் அன்பு உண்மையானது. அதை அரசியலாக்க நான் விரும்பவில்லை. அதனால் தான் இதுவரை நான் பொறுத்து வந்தேன். இன்று அரசியல் சாயத்தை பூசி ஆர்கே நகரில் நான் போட்டியிடக்கூடாது என்ற சதி திட்டத்தில் ஈடுபடுத்தி கொண்டு, திட்டங்களை தீட்டிக் கொண்டு, எனது குடும்பத்தினரிடம் கூட பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டு ஏதேதோ தொல்லைகளை அளித்து வருகின்றனர். இதற்கும் மேல் பொறுக்க முடியாமல் தான் நான் இங்கு வந்தேன்.
அதாவது உங்களுடைய உறவே, உங்க அத்தைக்கும் உங்களுக்குமான உறவே கிடையாதுங்கிற போன்ற தகவல் எல்லாம் பரப்பப்பட்டது. அதை பற்றி
இதை யாரும் நம்ப தக்க ஒரு செய்தியாக இருந்தால் இதற்கான ஆதாரங்களை அவர்கள் வெளியிடட்டும். என்னிடம் ஆதாரங்கள் உள்ளது. எனக்கும் அவருக்கும் இருந்த நெருக்கத்துக்கும் தொடர்புக்கும் அனைத்துக்கும் என்னிடம் ஆதாரங்கள் உள்ளது. இல்லை என்று அவர்கள் நிரூபிக்கட்டும். பிறகு நான் அவர்களுக்கு பதிலளிக்கிறேன்.
நீங்கள் பெரிய அரசியல் சக்தியா உருவாயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் இப்படி செய்கிறார்களா?
ஆர்கே நகரில் நான் போட்டியிடக்கூடாது என்பது ஒரு திட்டவட்டமான செய்தி அவர்கள் தரப்பிலிருந்து எனக்கு அளிக்கப்பட்டது. அந்த நாள் முதல் இத்தகைய செயல்களில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை நான் இப்போது
இந்த தருணத்துல ஆர்கே
அவங்க தரப்புல இருந்து
தெரிவித்துக்
நகர் தேர்தலை எந்த அளவுக்கு சவாலா நீங்க சந்திக்க போறீங்க?
உங்ககிட்ட
இப்பயே நீங்க தேர்தலை போட்டியிடுறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி பிரச்சனைகள்
நான் முதலிலிருந்தே தெரிவித்து வந்தேன். அரசியலுக்கு வர வேண்டும், அம்மா இடத்திற்கு வர வேண்டும், அவர்களிடத்தை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எந்த ஆசையுமே எனக்கு கிடையாது. மக்கள் இதை விரும்பினார்கள். ஆர்கே நகர் தொகுதியில் இருந்த மக்களும் இதை விரும்பினார்கள். அதனால் தான் நான் இந்த இடத்தில் இருக்கிறேன். அதனால் தான் இந்த அரசியல் களத்தில் நான் இன்று ஒரு பங்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கென்று எந்த ஆசையுமே கிடையாது. இது போன்ற ஆசைகளை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை என்பதை நான் தெளிவாக சொல்லி என்னுடைய மனதில் இருக்கும் துயரத்தை இறக்கி வைப்பதற்காக தான் இங்கு வந்திருக்கிறேன். வேறு எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. தொடர்ந்து சசிகலாவும் அவர் குடும்பத்தினரும் என் மீது இத்தகைய அவதூறான செய்திகளை பரப்புவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். எனக்கு அரசியல் சாயம் பூசுவதையும் அவர்கள் நிறுத்த வேண்டும். நீங்கள் தான் ஆசைப்பட்டீர்கள், நீங்கள் தான் இதற்கெல்லாம் ஆசைப்பட்டீர்கள், நான் இல்லை. அதை என்னால் நிரூபிக்க முடியும்.
மேடம், எந்த மாதிரி பேச்சுவார்த்தை?
மேடம், இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அணியினர் உங்களுக்கு ஆதரவு தரணுன்ற கோரிக்கை முன்வைப்பீங்களா?
இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் நான் போட்டியிடுவதை தான் உறுதி செய்தேன். இதுவரையில் யாருடன் நான் அந்த களத்தில் இணைந்து பணியாற்றுவேன் என்பது குறித்த விவரங்களை எல்லாம் ஆலோசனை செய்த பிறகுதான் முடிவு செய்யும்.
மேடம், அவங்க உங்களுக்கு ஆதரவு கொடுத்தா அந்த ஆதரவை ஏற்றுப்பீங்களா?
சசிகலா தரப்பினரும் திமுக தரப்பினரும் தவிர்த்து யார் ஆதரவு அளித்தாலும் அதை கருத்தில் எடுத்துக்கொள்ள நான் தயாராக.
மேடம், உங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக சசிகலா தரப்பிடமிருந்து பிரச்சனைகள் வருகிறது. உங்களுக்கு சதி திட்டம் தீட்டுகிறார்கள், கூலிப்படை ஏவுகிறார்கள் என்று பல்வேறு பிரச்சனைகள் சொல்றீங்க. இது உங்களுடைய அரசியல் பயணத்தில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா? உங்களுடைய முன்னேற்றத்தில் ஏதேனும் ஒரு கஷ்டம் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை முன்னின்று செல்வேன் அப்படிங்கிற உறுதியோடு தெரிவிக்கிறீங்களா?
மைக் யாராவது பிடிக்கலன்னா வெளியே வர சொல்லு.
அனைத்து தடைகளையும் நான் தகர்த்து எறிந்துவிட்டு நிச்சயமாக இந்த தேர்தலில் போட்டியிடுவேன் என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், அதே சமயத்தில் அரசியல் சார்ந்த சில கருத்துக்கள், விமர்சனங்கள் உங்கள் மீது வைக்கப்படுகிறது. உங்களுக்கு அனுபவம் இல்லை, அதே போல் நீங்கள் அரசியல் சார்ந்த விஷயங்களை எப்படி அணுக போகிறீங்க, ஏன்னா உங்களுக்கு பக்கபலமாக மூத்த அரசியல்வாதிகள் யாரும் இல்லை, இப்படியெல்லாம் கூறப்பட்டது. இந்த தடைகளை எல்லாம் எப்படி தகர்த்து எறிய போகிறீங்க? இதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
அனைத்தும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. நிச்சயமாக நல்ல முடிவுகள் எடுக்கப்படும். நல்ல பின்னணியில் இருந்து பக்கபலமாக அரசியல் பயணம் தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
மேடம்,
இப்ப ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் போட்டியிட போதா சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எதிராக அவர் போட்டியிடும் பட்சத்தில் அவரை வெல்லுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்களா?
தேர்தலை பொறுத்தவரையில் யார் போட்டியிட்டாலும் எதிர்த்து போட்டியிட வேண்டியது ஒரு வேட்பாளரின் கடமை. நிச்சயமாக அதில் எந்த மாற்றமும் எனக்கு இல்லை. யார் போட்டியிட்டாலும் நான் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன்.
ஆர்கே நகர் தேர்தலில் தீபா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அதிமுகல இருந்து சசிகலா அணியினர் வந்து விலகி போகணுன்றது,
அதை அனைத்திந்திய அண்ணா திமுகவே முடிவு செய்யும். நிச்சயமாக அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பது என்னுடைய தீர்மானமான ஒரு செய்தியாக எடுத்து,
பன்னீர்செல்வம் என்னவாக இருக்க வேண்டும் என்று தீபா எதிர்பார்க்குறாங்க.
நிச்சயமாக அவருக்கு உரிய இடத்தை அம்மா அவர்களே அளித்திருந்தார். அதையும் அனைத்திந்திய அண்ணா திமுக தான் முடிவு செய்ய வேண்டும்.
மேடம், இப்போது ஓட்டுக்கள்
தனிப்பட்ட கருத்துக்களை நான் இப்பொழுது முன்வைக்க விரும்பவில்லை.
ஆர்கே நகரை பொறுத்தவரையில் இப்போது அதிமுக இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது. பன்னீர்செல்வம் உங்களை எல்லாம் சேர்த்தால் மூன்றாக இருக்கிறது. இந்த தருணத்துல அதிமுகவின் ஓட்டு பிளவுபட்டு கிடக்கிறது, சிதறி இருக்கிறது. இந்த நேரத்துல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதே சமயத்துல திமுக ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்டு இப்போ இருக்கு திமுகவுக்கும். நீங்க எப்படி வெற்றி பெறுவீங்கன்னு உங்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கிறது?
வெற்றி வாய்ப்புகளையோ தோல்விகளையோ நினைத்து நான் இந்த போட்டியில் ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. மக்கள் இதை விரும்பினார்கள். மக்கள் தீர்ப்பு நிச்சயமாக நன்மையாக இருக்கும் என்ற நம்பிக்கை.
மேடம், அதே போல்
அம்மா அவர்களிடத்தில் வேறு யாரும் வரக்கூடாது என்ற ஒரு முடிவுடன் ஆர்கே நகர் தொகுதியின் மக்கள் இருக்கிறார்கள். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அவரிடத்துக்கு யார் வர வேண்டும் என்று ஆர்கே நகர் தொகுதியின் மக்கள் முடிவு செய்வார்கள்.
மேடம், அரசியல் முன்னேற்றம் சார்ந்த உங்களுடைய அரசியல் முன்னேற்றம் சார்ந்த கேள்வி. பொதுவாக ஒரு அரசியல் என்பது ஒரு தொடர்ச்சியான நடைமுறை, தினம் தினம் ஒரு செயல்பாடுகள் இருக்கும். அந்த கட்சி சார்பில் அறிக்கை வெளியிடப்படும், நிலைப்பாடுகள், அரசியல் நிலைப்பாடுகள் எடுக்கப்படும்?
நீங்கள் நேற்று டிடிவி தினகரன் அவர்கள் தனியார் தொலைக்காட்சியில் அமர்ந்து கொண்டு ஓஎஸ் தோட்ட இல்லத்தில் அவர்தான் இருக்கிறார் என்ற செய்தியை கூட வெளியிட்டிருக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் முதலில் கேள்விகளை கேளுங்கள், அவரிடம் கேளுங்கள். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, நீங்கள் எப்படி பொதுச் செயலாளராக இருக்க முடியும், சிறையில் இருந்து கொண்டு அவர் எப்படி கட்சியை நடத்தி வருகிறார் என்ற கேள்விகள் எல்லாம் அவரிடம் முதலில் கேளுங்கள். பிறகு நான் பதிலளிக்கிறேன்.
கட்சி அலுவலகம் டிடிவி தினகரன், அதாவது சசிகலா தரப்புல இருக்கு, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சசிகலாவா இருக்காங்க. இப்ப நீங்க வந்து அதிமுக எங்களுக்கு வேணும் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருக்கின்றீங்க. இது எப்படி சாத்தியப்படும் நீங்க நினைக்கிறேன்?
இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை நான் பிடித்திருக்கிறேன். அதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆகையால் அரசியல் சாயம் பூச தொடங்கிவிட்டனர். இதுவரையில் அவர்களை பற்றி எந்த ஒரு அவதூறான செய்தியையோ எந்த ஒரு தகவலையோ நான் வெளியிடவில்லை. ஏனென்றால் நான் பொறுமையாக இருந்தேன். அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதற்கு முன்னால் அரசியல் சாயத்தை பூசிவிட்டு எங்கேயாவது நான் வந்து விடவேனோ என்ற பயத்தில் இது போன்ற செய்திகளை வெளியிட தொடங்கியுள்ளனர். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஆர்கே நகர்ல எந்த மாதிரியான மைய கருத்தை வலியுறுத்தி அதை சொல்லி நீங்க வாக்கு சேகரிக்க போறீங்க? உங்களுடைய பிரச்சாரத்தின் முதல் உத்தியா எது இருக்கும்?
அம்மா அவர்கள் என்னென்ன செய்ய திட்டமிட்டிருந்தாரோ அனைத்து திட்டங்களையும் நான் முன்னின்று நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
Okay madam.